வெளியே மழை பெய்ய சத்தத்தை பார்த்தா பயங்கரமா மழை பெய்ய மாதிரி இருக்கே. ஆமல சரசு, வெளியில நல்லா மழை அடிச்சு கொளுத்துது பத்துக்க. ஐயையே, இப்படி மழை பெஞ்சிட்டு நடந்தா என்னன்னு விருந்துக்கு வரைய வருவாவே? இந்த ஃபோன் பண்ண போயிருக்கால உமா, ஃபோன் பண்ணிட்டு வரட்டும். அப்பதான் அவங்க வீட்டுல இருந்து கிளம்புனாவன்னா வந்துருவாவே எப்படியும். இடையில எங்களை தான் நடந்து மாட்டிக்கிட்டு முழிக்காவளோ தெரியல மழையில, அதுதான் பாவம். ஆமாக்கோ, இந்த பிள்ளைகள் கிளம்பி பாதி தூரம் வந்துட்டு வேணா இடையில கிடக்கும். வீட்டுக்கு சீக்கிரம் வந்தா நல்லா இருக்கும். மழை நின்னப்புறம் கூட வரலான்னு இருந்தாவன்னா எங்கேயாவது ஓரமா ஒதுங்கி நிப்பாவில்ல. வரட்டும் வரட்டும், பொறுமையா வரட்டும். எனக்கு என்ன பயமா இருக்குன்னா சரசு, இப்படி மழை பெய்யவன்னு நாளைக்கு பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டுட்டாவன்னா இதுவளுக்கு வேற பரீட்சை இருக்கே, இதுல என்ன நீ பள்ளிக்கூடத்துக்கு போகணும்னு தான் யோசனையா இருக்கு பத்துக்க. ஏக்கோ, கொஞ்ச நேரம் பெய்யும் இந்த மழை, அப்படியே பெஞ்சிட போகுது. கொஞ்ச நேரம் பெஞ்சிட்டு நின்றோம். நாளைக்கு பள்ளிக்கூடம்லாம் வைப்பாவ. நம்மளுக்கு என்ன சென்னை மாதிரியா, அங்கதான் வெள்ளம் கிள்ளோன்ட்டு லீவ் விட்டாவ. நமக்கெல்லாம் என்ன அப்படியே வரப்போகுது? ஆமா பத்தியில லட்சுமி அக்கா, நமக்கெல்லாம் வெள்ளம் கிள்ளோன்னு ஒன்றும் வராது. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அப்படியே என்ன எப்பயும் தூத்துக்குடி மாவட்டம்லாம் அவ்வளோக்கு லீவ் விட்டது மாதிரிலாம் இருக்காது பள்ளிக்கூடம் வந்து மழை வந்து. அதனால பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக பள்ளிக்கூடம் இருக்கும். அதை வேற பரிச்சை இருக்கிறதுனால கண்டிப்பாக லீவ் விட மாட்டாவ. அதனால நம்ம அதை போட்டுலாம் ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அப்படியா சொல்ற சரசு? ஆமாக்கோ, பரீட்சை நடந்துகிட்டு இருக்கலாம், அப்படி எப்படி லீவ் விடுவாவ? ஆமா, எங்கூட்டு பிள்ளைகளும் எப்பயும் இந்த மழை வந்தா நியூஸை பார்த்துக்கிட்டு தெரியும்ல, பள்ளிக்கூடம் லீவ் விடியானான்னு பாக்கேன்னு. தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் எப்பயும் லீவ் விட மாட்டேங்கானுவன்னு சொல்லி திட்டிட்டு அடப்பாளுவேன். அதனால லீவுலாம் வராதுக்கோ, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த மழை மழைன்னதும் சென்னையில வந்த மாதிரி எங்க நம்ம ஊர்லயும் வெளில வந்துருமோன்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. வாய்ப்பு இல்லக்கோ, அப்படி என்னைக்கு நம்ம ஊர்ல வந்திருக்கு? அதெல்லாம் வராது. எப்பயும் மழை பெஞ்சா ஆத்துக்குள்ள கூட கொஞ்சம் தண்ணி வாரது தானே, நம்ம ஊருக்குள்ளேயே வந்துட போகுது அப்படி. ஆமா பத்ராலியக்கோ, நீங்க பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இருக்காது பத்துக்கிடுங்க. எப்பயும் ஆத்துக்குள்ள தண்ணி வந்தா ஒரு 2-3 தோட்டம் முங்கி கொஞ்சம் தாண்டி தண்ணி வரும். ஊருக்குள்ள ஒரு நாளும் தண்ணி வந்தது கிடையாது. அதனால நீங்க பயப்படாதீங்க. அடிக்க மழையை பார்த்தா என்னென்னமோ தோணுது எனக்கு. சரி, எதுவும் நடக்கலைன்னா சந்தோஷம்தான். சரி, சீக்கிரம் வெங்காயத்தை வெட்டுவோம். ஆ சொல்லல உமா, நானே உனக்கு இப்போ போன் அடிக்கணும்னு பார்த்தேன். மழையா வந்துட்டு கிடக்குது, அந்த பிள்ளைல அங்கே விருந்துக்கு வரேன்னு சொல்லி கிளம்பி வந்துச்சு வேலை, இன்னும் வந்துச்சா வந்து சேர்ந்தது வேலை என்ன ஏதுன்னு உனக்கு போன் அடிச்சு கேட்கணும்னு பார்த்தேன். அதுவளும் போனை போட்டால் எடுக்கவும் முண்டுங்குதுவே, ஒன்றும் போகவும் முண்டுங்கு. அதான் உன்ட்டையாவது கேட்போமேன்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன் பத்துக்க. அதுக்குள்ளே நீயே போட்டுட்டா. எம்மா என்னம்மா சொல்கிற? நான் இன்னும் கிளம்புனவளா கிளம்பலையான்னு தெரியலையே நினச்சிக்கிட்டு தான் உனக்கு போன் அடித்தேன். நான் அவனுக்கு போட்டால் எடுக்கவும் முண்டுங்க, போனும் போக முண்டங்கு, ஒன்றும் தெரியலையேன்னு தான் உனக்கு போன் அடித்தேன். நீ என்னன்னா இப்படி சொல்கிற? இன்னும் வீட்டுக்கும் வந்து சேரல, அப்போ இடையில தான் மழையில நினைச்சிட்டு கிடக்குதுவளோ? ஐயே, அப்போ அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. அதுவே வீட்ல இருந்து கிளம்பும்போது மழை வர்ற மாதிரி இருக்கான்னு நினைச்சேன். சரி, காலையில இருந்து கூறாப்பா தானே இருக்கு, மழைலாம் வராதா இருக்கும். மழை வர்றதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவாங்கன்னு நினைச்சேன். இப்படி இடையில மழைக்குள்ள கிடப்பாவன்னு நான் யோசிக்கலையே. இந்த மனுஷனும் வேலைக்கு போயிட்டாரே, இடையில கொஞ்சம் வண்டி எடுத்துக்கிட்டு போய் பாருங்கன்னு சொல்லலானாலும். சரி சரி, நீ அதுக்குன்னு மழையில அங்கே இங்கேயும் ஓடிட்டு அடக்காத. நீ இரு, அவன் எப்படியும் வருவான், பார்த்து வருவான். நீ அதை பற்றி யோசிச்சுட்டு அடக்காத. சரி, நான் பாக்கேன். அவன் வீட்டுக்கு வந்துட்டானா வந்ததை உனக்கு போன் அடிக்கேன். ஆ சரிம்மா, ரெண்டு பேரும் வந்துட்டாவனா எனக்கு கொஞ்சம் போன் அடிச்சு மறக்காம சொல்லிருமா. எனக்கு அப்பதான் நிம்மதியா இருக்கும் வீட்டில்.
ஆ சரிம்மா சரிம்மா சரி, நீ போன வையி, நான் வந்தான்னா சொல்கிறேன். இதுவே என்ன வீட்டுக்கும் வரலன்னா மழையில நனைஞ்சிட்டு தான் வரும்னு நினைக்கேன். சரி வரட்டும்.
என்ன உமா, உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்தாச்சா?
எங்க என்னது இது, ஏன் இப்படி மழையில நனைஞ்சு வந்திருக்கியே? ஐயா இந்தாயா துண்டு, முத தலையை தோத்தியா, அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசு. இப்படி தொப்பக்கட்டேர்னு நனைஞ்சு வந்திருக்கியே மழையில.
ஆ ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
இந்தாயா இந்தாயா துண்டை முத பிடி, தலையை தோத்து தலையை தோத்து.
ஆ சரிம்மா.
இவ ஊர்ல இல்லாம இவ தம்பிக்கு விருந்து வைக்கான்னு உன்னைய மழையில இப்ப வான்னு சொல்லி உன்னைய கூப்பிட்டாளாக்கோ.
இல்லம்மா.
ஏங்க உங்களை நானா இப்ப மழையில இப்ப வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன்.
உமா, நீ தானே காலையில எப்படின்னா வந்துருங்க வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, லீவு போட்டுட்டுனாலும் வான்னு.
அப்பனா நீங்க இன்னைக்கு லீவு போட்டுட்டு வீட்டுல இருந்திருக்கணும். நான் தான் விருந்துக்கு வர சொல்லியிருக்கேன்னு தெரியும்ல தம்பியும் தம்பி பொண்டாட்டியும். உங்களை யாரு வேலைக்கு போக சொன்னது?
ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருந்துச்சு, அதனால லீவ் எல்லாம் போடவே முடியாது எனக்கு இன்னைக்கு. நான் சரி நீ அப்பயும் சொன்னியேன்னு நான் பாதி நாள் லீவு போட்டுட்டு அரை நாளுக்கு லீவு கேட்டுட்டு போட்டுட்டு வந்திருக்கேன். நீ என்னன்னா இப்பயும் கோவப்படியா?
உங்க அம்மா என்னன்னா நீங்க மழையில நினைச்சு இப்பயே வாங்கன்னு நான் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காவ. வேற நான் என்ன சொல்றது உங்ககிட்ட? நீங்க லீவு போட்டுட்டு வீட்டுல இருங்கன்னு காலையிலே சொன்னேன். நீங்க கேட்காம போனதுக்கு நான் என்ன பண்றது? அப்பனா மழை வந்தா நீங்க ஆபீஸ்ல இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்தீங்க மழையில நினைச்சுக்கிட்டு?
நீ கட்டாயம் வரணும் வரணும்னு சொன்னதுனால சரி மழை வர்ற மாதிரி இருக்கான்னு மழைக்கு முன்னாடியே கிளம்பிட்டேன். வர்ற வழியில தான் மழை வந்துருச்சு. என்ன பண்றது? எனக்கு என்ன இப்படி மழை பெய்யும்னு நான் கனவா கண்டேன். அவ்வளோ மழை பெய்யுது, கணக்கில்லாத மழை. ரோடெல்லாம் தண்ணி ஓடுது ஜேஜேன்னு. வண்டி ஓட்ட ஆகல, வண்டி எல்லாம் ஒரு மாதிரி சறுக்குது. நானே கவனமா வரணுமேன்னு சொல்லி கவனமா பார்த்து பார்த்து வந்திருக்கேன்.
பாவம் என் மோவன் என்ன பாடுபடுத்தியா இவ இவனை.
சரி, உங்க தம்பி தம்பி பொண்டாட்டி வந்துட்டாங்களா? இங்க ரூம்ல இருக்காங்களோ?
இல்ல அவன் இன்னும் வரல. எங்க அம்மாட்ட ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு வந்துட்டான்னு சொல்லியா. அவனுக்கு போனை போட்டா போனு போகவே மாட்டேங்குது. எங்க எந்த அளவு போனான்னு தெரியல, இன்னும் காணோம். பொண்டாட்டியை கூட்டிட்டு வேற எங்கேயும் போயிட்டானே என்னமோ. இனிமே மழை நின்னப்புறம் வருவானா இருக்கும், எங்கேயாவது இல்லாட்டி ஓரமா நின்னான்னா.
அடிக்க மழையை பார்த்தேன்னா இப்போதைக்கு இந்த மழை நிக்கோன்னு தோணல எனக்கு என்னமோ. அவனுக்கு போகணும் போக மாட்டேங்கோ.
ஆமா என்னன்னு தெரியல, போனு போக மாட்டேங்குது.
சரி அப்படின்னா வேணா நான் போய் இப்பதான் நனைஞ்சிட்டேனே, இனிமேலும் என்ன நனையிறதுக்கு என்ன இருக்கு? வேணா போய் உங்க ஊர் போற வழியில போய் பார்த்துட்டு வரட்டுமா?
இல்ல செல்வம்.
என்னம்மா?
நீ ஒன்னும் இந்த மலைக்குள்ள போய் தேடி போவாண்டா. வர்றையே விருந்துக்கு வாரையே அவியலே வருவாவ. நீ ஒன்றும் அலைஞ்சு போய் தேடி ஒன்றும் பார்த்து கூப்பிட்டு வரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நானே என் பிள்ளை மலையில நினைச்சு இப்படி வந்திருக்கானு நானே வருத்தத்துல இருக்கேன். இங்க காய்ச்ச கிச்ச சளி கிளி பிடிச்சிக்கிடுமோன்னு. இப்போ நீ மறுபடியும் நீ போய் பார்க்க போறியாக்கோ? நீ ஒன்றும் பார்க்க போவாண்டா, நீ வீட்டில் இரு. இரு, கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சு தாரேன், ஆவி பிடி. அப்பதான் சளி பிடிக்காது. இல்லாட்டினா மண்டைக்குள்ள தண்ணி இறங்கிச்சுன்னா அவ்வளோதான், மறுபடியும் சளி பிடிச்சிட்டு நடக்கும். இப்போ ரூமுக்கு போ, நான் உனக்கு சுடு தண்ணி வச்சு கொண்டாரேன் ஆவி பிடிக்க.
ஆ சரிம்மா.
விருந்துக்கு வாரைகளுக்கு வழி தெரியும், அவிய பார்த்து வருவாவ. மழை வர மாதிரி இருக்குன்னா வழி மழை வர்றதுக்குள்ள வந்து சேரணும்னு நினைச்சு வரணும். அப்படி பொறுப்பு இல்லாத வியலை போட்டு நீ ஒன்றும் பாடு பார்க்காண்டா. ஏங்க நீங்க ஒன்றும் என் தம்பியை பார்க்காண்டா, நான் ஒன்றும் உங்களை போய் பாருங்கன்னு சொல்லலை. போங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
சரி, மழை கொஞ்ச நேரம் நின்னப்பறம் வருவாப்புல இருக்கும். சரி பாருமா, நான் பாக்கேன்.
ஏ பிள்ளைகளெல்லாம் பார்த்து ரொம்ப மழையில நனையாதீங்க, வேற காய்ச்சல் கீச்சல் வந்துடும்.
எத்தே அதெல்லாம் ஒன்றும் செய்யாது எனக்கு.
ஆ காய்ச்சல்லாம் வந்தாதான் தெரியும், வர்ற வரைக்கும் வராது வராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், வந்தப்புறம் தான் தெரியும்.
வந்தா பாத்துக்கிடலாம் தே, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணணும். இப்படிலாம் வேற எப்ப என்ஜாய் பண்றது சொல்லுங்க.
அது சரிதான்.
எப்ப சோனி, அம்மா உள்ளதா இருக்கா, அவ இன்னும் வெளியே வரலன்ற தைரியத்துல நீ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. கையில மாட்டின அம்மா கையில அவ்வளவுதான், உன்னைய கொன்றுவா. அவ வந்து பாக்கிறதுக்குள்ள நான் வீட்டுக்கு ஓடி போய் துணியை மாத்திட்டு வந்துருவேனே. அப்ப என்ன பண்ணுவ, அப்ப என்ன பண்ணுவ? இரு, இப்பவே போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன். எவ நாயை எதுவும் சொல்லி கொடுத்துறாதவ. நீ இப்ப என்னைய நாயின்னு சொன்னதுக்காகவே உன்னைய சொல்லி கொடுப்பேன் பாரு. சரி சரி, உன்னைய பார்த்து நாயின்னு சொல்ல மாட்டேன். உன்னைய பார்த்து நாயின்னு சொன்னா வேற நாய்க்குள்ள மரியாதை என்ன ஆகுறது? கொழுப்புதாளா உனக்கு? இதுக்கெல்லாம் நீ அம்மா கிட்ட வாங்குவ பேரு, அப்ப பாத்துக்கிட்டியே உன்னைய. இங்க பாரு, சின்ன பொண்ணு எப்படி குள்ளமணி வாத்து மாதிரி உட்கார்ந்துருக்கா.
எப்ப பூமாரி சும்மா இருவ, குளிருது, நானே அதனால அப்படியே ஒண்டி உட்கார்ந்துருக்கேன்.
நீ பெண் குயின் மாதிரி உட்கார்ந்துருக்க சின்ன பொண்ணு, ஒழுங்கா உட்காருவ. இப்ப அவ அப்படியே உட்கார்ந்துருக்கா, ஏதோ பாத்ரூம்ல உட்கார்ந்துருக்கவே உட்கார்ந்துருக்கா. அவளை வெளியே கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியே, சும்மா இருங்கவ.
இப்ப யாம்ப இப்படி பண்றீங்க?
அப்ப ஒழுங்கா உட்காரு.
இப்ப போதுமா?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே. சேட்டை பிடிச்ச பிள்ளைகளுமா, எப்படிதான் இதுவரை பள்ளிக்கூடத்துல இந்த டீச்சரை சமாளிக்கிறதுவளோ தெரியல. குயில பிடிச்சி கூண்டுல அடைச்சி பாட சொல்லுகிற உலகம் இது எப்படி பாடுமையா? அங்க பாருங்க, இழிச்ச வச்சேக்காவை பார்க்கும்போதுதான் பாவமா இருக்கு. என்ன உங்களை மட்டும் உள்ள பிடிச்சு போட்டிருக்கு? வெளியே வரக்கூடாதான், அதனாலதான் உள்ள இருந்து ஜன்னல் வழியா எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஐயோ பாவம்.
இழிச்ச வச்சேக்கோ, உங்க குட்டி பையன் எப்போ வருவான்?
அதுக்கு என்ன 8 மாசம் ஆவண்டே, இப்பதான் 2 மாசம் ஆயிருக்கு.
ஓ அப்படியா, சரி சரி, சீக்கிரமா உங்க குட்டி பையனை கொண்டாங்க, நாங்க பிடிச்சி கூட்டு போறோம் பள்ளிக்கூடத்துக்கு.
பிறந்ததும் தூக்கிட்டு ஓடிடுவீங்களோட பள்ளிக்கூடத்துக்கு?
ஆமா, எங்க ஸ்கூலுக்குள்ளே ஒரு சின்ன பள்ளிக்கூடம் இருக்கு பார்த்துக்கிடுங்க. அங்கே LKG UKG FreeKG எல்லாம் இருக்கு. நாங்க அங்க கொண்டு போய் சேர்த்து விட்டுருக்கோம்.
அது சரி.
என்னடே பிள்ளைய பெற்று தந்தா நீங்க பாத்துக்கிடுவிய போல இருக்கப்போ.
ஆமா, எங்கிட்ட கொடுங்க, நாங்க பாத்துக்கிடுறோம்.
பரவாயில்லையே, இழிச்சு வச்சு பிள்ளைய பாத்துக்க நிறைய ஆள் இருக்க.
ஆமா, நாங்களே வச்சு விளாடுவோம், உங்ககிட்ட தரையே உண்டோம். எல்லாம் நீங்களே வச்சு விளாடுறதுக்கு அது என்ன பொம்மையா? பிள்ளைலா? உங்க பிள்ளை தான், இனிமே அது எங்க பிள்ளை மாதிரி. பெத்து மட்டும் எங்கிட்ட தந்துருங்க, நாங்க வச்சு பாத்துக்கிடியோம்.
எல்லாம் இங்க பாருங்க, சின்ன பிள்ளை மோண்டாலும் வேண்டாலும் அப்புறம் நீங்க தான் அள்ளணும்.
பரவாயில்ல, நாங்க அள்ளுவோம். ஆமா, அதெல்லாம் அள்ளுறதுக்கு தான் எங்க சோனி இருக்கல்ல, அவ அள்ளுவா. ஏலா, பிள்ளைய வச்சு விளாடுறது நீங்க விளையாடுவீங்க போல, அது மோண்டா பியாண்டா அள்ளுறதுக்கும் துடைக்கிறதுக்கும் நான் வேணுமோ? நீங்களும் அதை கரெக்டா செய்வல்ல சோனி. சீப்பா நாய எல்லாம் சண்டை போட்டு நடக்காதீங்க, இதெல்லாம் சும்மா இழிச்சு வச்சுக்கோ. நீங்க எதை நினைச்சு பிள்ளைய எங்கிட்ட தராம இருந்துடாதீங்கன்னு நாங்க எல்லாம் பாத்துக்கிடுவோம். சரி சரி, பிள்ளை முதல் பிறக்கட்டும் பிறக்கட்டும், அப்புறம் பாப்போம் எல்லாம். என்னெல்லாம் சொல்லியா? அப்ப இந்த பிள்ளைகளும் மழைக்குள்ளதான் மாட்டிக்கிட்டோ? ஆமாக்கா, அப்படிதான் போல இருக்கு. சரி, அவங்க வரும்போது வரட்டும். பிள்ளைகள்லாம் அப்பதே பசிக்குதுன்னு சொன்னிச்சுவ, அதுவளையாவது உட்கார வச்சு சாப்பாடை கொடுப்போம். அதுவளை வேணா கூடட்டுமாக்கா? ஆமா, நீ யாராவதுல்ல பிள்ளைகளுக்கு மொதல் அப்ப சோத்த கொடுப்போம். வேணா கூப்பிட்டு பாரு, சாப்பிட வந்தால் வேணா சாப்பிடட்டும்.
இல்லாட்டினா உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வந்த அப்புறமா அவியல் கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிடலாம். வேண்டாக்கோ பாவக்கோ சின்ன பிள்ளைகளு, அதான் பிரியாணின்னு தான் திங்கிறதுக்கு ஆசைப்படுவாளுவ. நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் பிள்ளைகள. அப்போ சரி வேணா கூப்பிட்டு பாரு. இது ரெண்டும் எங்கன மழைக்குள்ளே கிடக்குதுவலன்னு தான் தெரில. இனிமே ரெண்டு பேரும் நல்லா நனைஞ்சுக்கிட்டு வருவாவ. இவ்வளோ நேரம் ஆகி மழை என்ன நிற்கலையே, அதான் ஏன்னாப்புல இருக்கு. ஆமாக்கோ, இவ்வளோ நேரத்துக்கு மழை கொஞ்சமாவது வெறிக்கும்னு பார்த்தா வெறிச்ச மாதிரியே தெரில. எதுக்கும் வாரியில நம்ம வெளியே போய் பார்ப்போம். இரு சரசு, இந்த பிள்ளைகள் வந்துச்சுன்னா இதுகளுக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு அப்புறமா போய் நம்ம வெளியே பார்ப்போம். வேற இதுவே சோத்துக்குங்கன்னு உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுட்டு நடக்கும். வேற இங்கே நடந்து கேவலப்பட்டுட்டு நடக்க முடியாது நம்ம வீட்டுல பத்தியா. வேற சோறு கீரெல்லாம் கீழே சிந்திக்கிட்டு அடப்பாளுவேன். அதனால கொஞ்சம் அவளுக்கு சோத்தை போட்டு கொடுத்துட்டு ஒழுங்கா உட்காந்து தின்னுங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்ப்போம். ஆமா அதுவும் சரிதான். ஏம்மா பிள்ளைகளா என்னடே ஒரே சிரிப்பா இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த பிள்ளைகள்கிட்ட பேசி சிரிச்சுக்கிட்டு நடக்கும். சரி, நீ உன் தம்பிகிட்ட பேசிட்டியா? வரானாமா இல்லையா?
அவனுக்கு போகணும் போகல, எங்க அம்மைக்கு தான் போட்டு கேட்டேன், வந்துகிட்டு இருக்காவன்னா. மழை வந்துட்டு இடக்கு எங்கேயாவது ஒதுங்கி நிற்காவல என்னமோ தெரியல, அவியில காணோம். சரி அதான் இந்த பிள்ளைகளையாவது சாப்பிட கூப்பிடலாமான்னு வந்தேன். ஏம்மா என் பிள்ளைகளா சாப்பிட்றீங்களா எப்படி? பிரியாணி நல்லா சூடா இருக்கு, நீங்களும் முதல் இருந்து சாப்பிடணும்னா சாப்பிடுங்க, பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல. அப்ப பசிச்சிச்சுக்கோ, இப்போ எங்களுக்கு பசிக்கல. மழையை பார்த்தா எங்களுக்கு பசியெல்லாம் பறந்து போயிட்டு. நான்லாம் வீட்டுக்கு போய் துணி மாத்திட்டு வந்து தான் சாப்பிடுவேன். இதே ஈர துணியோட உள்ள வந்தேன்னா எங்க அம்மா என்னைய கொன்னு போடுவா. சரி அப்பனா ஓடி போய் வீட்டில் போய் துணியை மாத்திட்டு ஓடியா சாப்பிடலாம். அப்பயே பசிக்கு பசிக்கின்ற இடம் தான் நீ தான். பொறுமையா சாப்பிடலாம்க்கோ. வேற மழை நின்றுட்டுன்னு வைங்களா, அப்புறமா இப்படி என்ஜாய் பண்ண முடியாது. நனைஞ்சாச்சு, இனிமே கொஞ்ச நேரம் என்ன கொஞ்ச நேரம் விளாடிட்டு அப்புறம் போய் துணி மாத்திட்டு வரேன்க்கோ சாப்பிட. சரி ரைட்டு. அப்ப சின்ன பொண்ணு நீ?
நானும் கொஞ்சம் கழிச்சு சாப்பிட்றேன்க்கோ.
அப்பனா இப்போதைக்கு உங்களுக்கு யாருக்கும் பசிக்கலையா?
ஆமாம், அப்புறம் சாப்பிட்றேன் கொஞ்சம் கழிச்சு.
சரி அப்போ பசிக்குமா பிள்ளைகளுக்குன்னு தான் கூப்பிட வந்தேன்.
அவ்வளோ மழையை பார்த்துக்கிட்டு இதுல இருந்து நான் அவ்வளோ மட்டுங்க அழுவ, வேற ஒன்றும் இல்லை. பிரியாணின்னா மொதல் ஆளாக வந்து நிப்பா சின்ன பொண்ணு, அவளே வேண்டாங்கன்னா அதிசயம்தான்.
மழை ஏன் இப்படி பெஞ்சிட்டு கிடக்குன்னு தெரியலையே. கொஞ்ச நேரம் தான் மழை நின்னா என்ன இப்படி பியாதி எடுக்குந்த மழைக்கு? மழை வந்தா ஏன் இப்படி மழை வந்துட்டே கிடக்குங்கிய? மழை வரலனாலும் கொஞ்சம் மழை பெய்தா வருன்னு சொல்லி திட்டுறிய. அந்த மழையும் என்னதான் செய்யும் பாவம். அதுக்குன்னு இப்படியா? என் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் எங்க மழைக்குள்ள அடக்காவலோன்னு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
தம்பி தம்பி கொஞ்சம் நில்லுப்பா.
லொடுக்கு அந்த தாத்தா கூப்பிடுறாரு உன்னைய.
அவரு லிப்ட் கேப்பாரா இருக்கும், கண்டுக்காம இரு. இப்ப லிப்ட் கொடுக்க மாதிரியா இருக்கும். மழை பெஞ்சிட்டு கிடக்கு, சீக்கிரமா உமா வீட்டுக்கு போனவன் நானே வேகமா வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். உன்னையும் வச்சுக்கிட்டு அவரையும் எங்க லிப்ட்ல நான் கூட்டு போறது? லிப்ட் கொடுக்கலாம் முடியாது, நீ உன் பாட்டுக்கு இரு, கண்டுக்காத.
லொடுக்கு பாவம் அந்த தாத்தா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை முடிக்கிட்டு வா. தம்பி அந்த பக்கம் போவாதீங்க, அந்த பக்கம் பாலம் தரை எல்லாம் உடஞ்சு போய் நிக்கிற மாதிரி இருக்கு. தம்பி சொன்னா கேளுங்க.
லொடுக்கு பாண்டி அந்த தாத்தா என்னமோ சொல்றாரு, அந்த பக்கம் பாலம் என்னமோ சரியில்லையா?
தம்பி அந்த பக்கமா போவாதீங்க தம்பி, தண்ணி வேற திறந்து விடுறதா சொன்னாங்க. என்ன இந்த பையன் காதுல வாங்காம அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான். அந்த பாலம் வேற சரியில்லையே, தண்ணி வேற ஏற்கனவே கொஞ்சமா ஓடிக்கிட்டே இருக்கு. மழை வந்ததுல தண்ணி இனி திறந்து விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமே. அந்த பையன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கானே. கடவுள்கிட்ட விதி எப்படி நடக்கணுமோ அதான் நடக்கும்.
லொடுக்கு பாண்டி, அந்த பாலம் உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவ?
அதெல்லாம் உடையாது. எனக்கு தெரியும் அந்த பாலத்தை பத்தி. எத்தனை முறை நான் அந்த வழியா போயிட்டு வந்திருக்கேன். அவரு லிஃப்ட் கொடுக்கலன்ற கோவத்துல அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்பதான் நம்ம அந்த பக்கம் போக மாட்டோம்னு.
ஓ அப்படியா பாண்டி, நான் கூட பயந்துட்டேன்.
நீ ஒன்றும் பயப்படாத டார்லிங், நான் பாத்துக்கிறேன். அதான் நான் இருக்கேன்ல.
ஓகே லொடுக்கு பாண்டி. பாண்டி, அந்த தாத்தா சொன்ன மாதிரி இந்த பக்கம் தண்ணி வேகமா போகுது பாண்டி, நம்மளை இழுத்துட்டு போயிரும். நிப்பாட்டு வண்டியே.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நான் வேகமா வண்டியில உன்னைய கூட்டு போயிடுறேன், இரு.
பாண்டி பாண்டி, எனக்கு பயமா இருக்கு பாண்டி. ஒருவேளை இந்த தண்ணி நம்மளை இழுத்துட்டு போயிட்டுனா என்ன பண்றது?
போக வேண்டியதுதான், தண்ணியோட தண்ணியா. கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு. தம்பி இந்த பக்கம் வராதீங்க, தண்ணி ரொம்ப இழுக்குது. வண்டியில வந்தனா இழுத்துக்கிட்டு போயிடும் சொன்னா கேளுங்க. தம்பி அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வராத.
பாண்டி, அந்த ஆள் ஏதோ சொல்றாரு, அந்த பக்கம் போகாத பாண்டி, பயமா இருக்கு.
வா வா, அதான் நான் இருக்கேன்ல, பயப்படாத. ஐயோ அந்த பையன் சொல்ல சொல்ல கேட்காம வாரானே. இங்கேயே பாலமே உடஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கு. இவன் சொல் பேச்சு கேட்காம வாரானே. இப்ப என்ன நடக்க போகுதோ தெரியலையே.
அடலொடுக்கு பாண்டி, நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு கடைசியில என்னைய ஆத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டியே மேன்.
ஐயோ என் வண்டி போச்சே, என் வண்டி போச்சே. நான் ஆசாசியா வாங்கின வண்டி இப்படி ஆத்தோட போகுதே.
ஓ மேன், என்ன ஆத்துல தவிக்க விட்டுட்டு நீ வண்டியை பத்தி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. அடே லொடுக்கு பாண்டி, என்னைய பத்தி எங்கனா வருத்தப்பட்டியாடா?
அச்சோ யாராவது என் வண்டியை காப்பாத்துங்களேன். டார்லிங் நீ உயிரோட இருந்தா உன்னைய நான் அப்புறம் வந்து பாக்குறேன்.
அடே லொடுக்கு பாண்டி, உன்னை நம்பி வந்ததுக்கு என்ன நட்டாத்துல தவிக்க விட்டுட்டு நீ வண்டியை தேடியா போற? என்னைய காப்பாத்த சொல்லாம வண்டியை காப்பாத்த சொல்லிய பத்தியா? கடவுளே என்ன மட்டும் காப்பாத்து.